உலக வரலாற்றில் பதியப்பட்ட மிக மோசமான நிலநடுக்கங்களில் ஒன்று ரஷ்யாவின் கிழக்கு பிராந்தியத்தை இன்று தாக்கியிருக்கிறது. இலங்கை நேரப்படி இன்று அதிகாலை வேளையில் எட்டு தசம் எட்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் அங்கே பதிவாகி இருக்கிறது. ரஷ்யாவின் கிழக்கு பிராந்தியமான கம்சட்கா குடநாட்டு பகுதியிலே இந்த நிலநடுக்கம் பதிவாகியிருந்தது. ஆரம்பத்திலே அமெரிக்க புவிச்சரிதவியலாளர்கள் இதை எட்டு தசம் ஏழு ரிக்டர் அளவு என்று கணித்துக் கொண்டார்கள். இதற்கு பிறகு உடனடியாகவே அமெரிக்காவின் மேற்கு பிராந்திய கரையோர பகுதிகள் முழுவதும், அதேபோல ஜப்பானின் முக்கியமான பகுதிகள் ஆகியவற்றுக்கு சுனாமி எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இப்போது வரை கிடைத்திருக்கின்ற தகவலின் அடிப்படையில் ரஷ்யாவில் நிலநடுக்கம் பதிவாகி இருக்கின்ற கம்சட்கா பிராந்தியத்திலே மூன்று முதல் நான்கு மீட்டர் உயரமான சுனாமி அலைகள் தாக்கியிருக்கின்றன. அங்கே இருக்கிற கரையோர நகர பகுதி ஒன்றில் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் வசிக்கின்ற ஒரு இடத்திலே கடல் அலைகள், ராட்சத அலைகள் உள்ளே புகுந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சேத விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. அமெரிக்காவின் கரையோர பிரதேசங்கள் இப்போதே சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அங்கே இருந்த மக்கள் அகற்றப்படுகின்ற பணிகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் ஜப்பானின் ஹொக்கைடோ பிராந்தியம், ஜப்பானின் வடக்கு பகுதியிலே அமைந்திருக்கின்ற பிராந்தியத்திலே பன்னிரண்டு சென்டிமீட்டர் அளவிலான முதல் கட்ட சுனாமி அலைகள் தாக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துகின்ற பணிகள் இப்பொழுது விரைவாக நடந்து வருகின்றன. கம்சட்கா பிராந்தியத்தில் இந்த நாளில் இடம்பெற்ற இந்த நிலநடுக்கம் பற்றி இதுவரை வெளிவந்திருக்கின்ற தகவல்களை இப்பொழுது பட்டியல்படுத்தலாம். இது உலகத்திலே பதிவு செய்யப்பட்ட ஆறாவது மிக மோசமான நிலநடுக்கமாக மாறியிருக்கிறது. கிழக்கு ரஷ்ய பிராந்தியமான கம்சட்காவில் இருந்து, கரையோர நகரத்திலிருந்து நூற்றி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலே பதினெட்டு கிலோமீட்டர் ஆழத்திலே இந்த நிலநடுக்க மையம் இருந்திருக்கிறது. இது அண்மை காலத்தில் கடந்த சில தசாப்தங்களாக கம்சட்கா பிராந்தியத்திலே பதிவாகாத மிக மோசமான நிலநடுக்கம் என்று அந்த பிராந்திய ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். இதுவரை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட இடங்களை பொறுத்தவரையில் அமெரிக்காவின் மேற்கு கரையோரம் முழுவதும், அலாஸ்காவின் தொலைதூர அலூடியன் தீவுகள், ஹவாய் மற்றும் குவாம் ஆகிய பகுதிகள், இவை அமெரிக்காவின் ஆளுகைக்குட்பட்ட பகுதிகள். அதுபோல அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவின் ஆளுகைக்குட்பட்ட சில சிறிய தீவு கூட்டங்களுக்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானை பொறுத்தவரையில் ஹொக்கைடோ முதல் கியூஷு வரையிலான கரையோர பகுதிகளுக்கு இப்போதைக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. ஏனைய பகுதிகளுக்கு குறைந்த அளவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த சுனாமி அலைகள் ஆரம்பத்திலே பத்து மீட்டர் உயரம் வரை தாக்கலாம் என்று சொல்லி கருதப்பட்டிருந்தாலும் இப்போது புவிச்சரிதவியலாளர்கள் இது கடலின் அடி ஆழத்திலே பதினெட்டு கிலோமீட்டர் ஆழத்திலே பதிவாகி இருக்கின்ற காரணத்தால் மூன்று முதல் நான்கு மீட்டர் வரையிலே இந்த சுனாமி அலைகளின் உயரம் இருக்கும் என்று சொல்லி எச்சரிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். உலகத்திலே இதுவரையும் பதிவு செய்யப்பட்ட நிலநடுக்கங்களின் மோசமான நிலநடுக்கங்களின் பட்டியலில் இது ஆறாம் இடத்தில் இருப்பது பற்றி சொல்லியிருந்தேன். கம்சட்கா நிலநடுக்கம். இதற்கு முதலும் கம்சட்கா பிராந்தியத்திலே ஒரு நிலநடுக்கம் பதிவாகி இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு. அது இதைவிட மோசமானதாக பதியப்பட்டிருக்கிறது. அதுதான் உலகத்திலே பதிவு செய்யப்பட்ட ரிக்டர் அளவுகளில் பதிவு செய்யப்பட்ட ஒன்பது ரிக்டர் அளவிலுக்கு மேலான முதலாவது நிலநடுக்கம். அதன் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகள் அந்த கரையோர நகர பகுதிகள் முழுவதையும் பாதித்திருந்தன. பல பேர் அங்கே இருந்து குடிபெயர்ந்திருந்தார்கள்.
இந்த எட்டு தசம் எட்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கங்கள் இதற்கு முதல் இரண்டு தடவைகள் பதிவாகி இருக்கின்றன. ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஈக்குவடோரில், அதுக்கு பிறகு அண்மையில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு சிலேயில். சிலேயில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கமானது ஐநூறுக்கும் மேற்பட்ட உயிர்களை பறியெடுத்தது. அது மட்டுமில்லாமல் மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட வீடுகள் முற்றாக குடியிருப்பு பகுதிகள் பாதிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலநடுக்கம் காரணமாக ஏற்படக்கூடிய சுனாமி அலைகள் ஜப்பானை தாக்கும் என்ற அச்சம் காரணமாக ஜப்பானின் ஃபுகுஷிமா அணு உலையில் இருந்த ஊழியர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். ஏற்கனவே ஜப்பானை தாக்கிய சிறு சுனாமி அலைகள் காரணமாக பதற்றமுற்ற கரையோர பிரதேச மக்கள் அங்கே உள்ள உயரமான கட்டடங்களில் ஏறி நிற்கும் காணொலிகள் சில வெளியாகி இருக்கின்றன. ஃபுகுஷிமா அணு உலை ஏற்கனவே இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி அலைகள் காரணமாக பாதிக்கப்பட்டதை அடுத்து அங்கே இருந்து அணுக்கசிவு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்கான முன்னாயத்தங்கள் ஏற்கனவே செய்யப்பட்டுகின்றன. என்றாலும் மீண்டும் இப்போது ஏற்பட்டுகின்ற இந்த நிலநடுக்க சூழ்நிலையும் சுனாமி அலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அங்கே இருந்து ஊழியர்களை உடனடியாக வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஜப்பானை தூண்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஜப்பானை தாக்கிய ஃபுகுஷிமா நிலநடுக்கம், அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட சுனாமி காரணமாக ஃபுகுஷிமா டாய்ச்சி அணுமின் நிலையமானது பாதிப்புக்குள்ளாகி இருந்தது. எனவே இம்முறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதுபோல அமெரிக்காவின் ஹவாய் பிராந்திய மக்களும் அவர்களுக்காக சுனாமி முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் அமைக்கப்பட்டு அந்த திட்டங்கள் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பது பற்றி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இன்றைய நாளில் ரஷ்யாவில் பதிவான இந்த நிலநடுக்கம் காரணமாக இந்து சமுத்திர பகுதிக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை என்று புவிச்சரிதவியலாளர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இந்து சமுத்திர பகுதியில் இந்தோனேஷியாவுக்கு அருகில் இடம்பெற்ற நிலநடுக்கம் காரணமாக இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான உயிர்கள் பலியெடுக்கப்பட்டிருந்தது அனைவருக்கும் தெரிந்தது. ஒன்பது தசம் இரண்டு ஒன்பது தசம் மூன்று ரிக்டர் அளவிலான அந்த நிலநடுக்கம் மிக பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தி இருந்தது பதினான்கு நாடுகளில். அந்த அளவுக்கு மோசமில்லாத நிலநடுக்கமாக இது பதிவாகி இருந்தாலும் குறிப்பாக ஜப்பான் மற்றும் அமெரிக்க பகுதிகளிலும் அதை சுற்றியுள்ள சிறு தீவுகளுக்கும் ஆபத்து வரலாம் என்பதன் காரணமாகத்தான் மிகுந்த அவதானிப்பு இப்பொழுது இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இந்து சமுத்திரத்தில் இடம்பெற்ற அந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சுனாமிக்கு பிறகுதான் சுனாமி கட்டமைப்புகள் அதுபோல சுனாமி எச்சரிக்கை மையங்கள் ஆகியன உருவாக்கப்பட்டதை இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். இதுவரை பெரிய அளவில் பாதிப்பை இந்த நிலநடுக்கமோ இல்லாவிட்டால் அதை தொடர்ந்து ஏற்பட்ட சுனாமி அலைகளோ ஏற்படுத்தவில்லை என்பது ஆறுதலானது. தொடர்ந்து வருகின்ற செய்திகளை அவதானித்திருப்போம்.